உங்களில் யார் சிறந்தவர் தெரியுமா? குர்ஆனை தானும் கற்றுக்கொண்டு பிறருக்கும் அதை கற்றுக் கொடுப்பவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த குர்ஆன் ஓதுறதுனால எவ்வளவு நன்மை அப்படின்றத நான் சொன்னேன்னா நீங்க நாளைக்கு ஏன் இப்பவே கூட ஓத ஆரம்பிச்சிருவீங்க. ஆம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், குர்ஆனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நன்மை எழுதுகின்றான். ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன். அதாவது குர்ஆனை திறந்து நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், முதல் சூறாவே பக்கரா சூரா. அந்த சூறாவுடைய அந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்திலே வரும் அலிஃப் லாம் மீம். இந்த அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து அல்ல, மாறாக அலிஃப் என்று என்பது ஒரு எழுத்து, பா என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. அப்படி என்றால் அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் முப்பது நன்மை. எவ்வளவு செகண்டுங்க ஆச்சு? அலிஃப் லாம் மீம் என்று சொல்வதற்கு எவ்வளவு செகண்ட் ஆச்சு? ஒழுவுடன் ஒரு முஃமின் இதை சொன்னார்னா அவருக்கு முப்பது நன்மை. அப்ப யோசிச்சு பார்க்கணும், ஒரு பக்கத்துக்கு எத்தனை எழுத்து இருக்கும்? சுப்ஹானல்லாஹ். அப்ப எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.